வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க பொதுவாக பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியை விட நட்சத்திரங்கள் அடிப்படையில பாக்குற பலன்கள் பிரடிக்ஷன் ஹண்ட்ரட் அக்யூரட்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு இருந்து சப்போர்ட்டான இடத்துக்கு போறதால இந்த ஆட்சி செய்யப்படும் ஒரு நல்லாவே தெரியும் குரு பகவான் ஒரு சுப கிரகம் நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் அதனால ராசியில வர சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பதங்களாக இருக்கட்டும் துலாம் ராசியில வர சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காவது பதமா இருக்கட்டும் உங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய கனவுகள் கை நேரம் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க இந்த புத்தாண்டுல இருந்து ராட்சச பலத்தை பெற போறாங்க அப்படின்னு சொல்லாங்க இனிமே உங்களுடைய வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க சனி பகவானுடைய தாக்கம் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க கூடவே அசுர கிரகம் ராகு பகவான்

கட்டாயமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவானும் சரி புதன் பகவானும் சரி சூரிய பகவானும் சரி உங்களுக்கு ராட்சச பலத்தை தருவாங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாறப்போது இதனால நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் பொதுவாவே ஒரு மனுஷன் திடீர்னு திடீர் அதிர்ஷ்டம் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவனுக்கு திருமணம் நடக்குது குழந்தை பிறக்குது பயங்கர சப்போர்ட்டா இருக்கணும் குரு பகவான் உச்சத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட அற்புதமான வாய்ப்பு தந்தை மற்றும் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட இடத்துல குரு பகவான் இருக்கிறது கோடான கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம் நீங்க போன ஜென்மத்தில கூடவே இந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் உடனே உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்காக சேர்த்து வச்சுட்டு போன புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பக்கவா அதனால ஏகப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இவர்களுடைய நட்சத்திர அதிபதி நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இவர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மற்றும் இளம் சிவப்பு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா மூன்று ஆறு மற்றும் ஒன்பது கூடவே எண்களின் கூட்டு தொகை இந்த எண்களாக இருந்தால் மிகவும் சிறப்பு அதிர்ஷ்ட இந்த பவளம் பதித்த வெள்ளி வெள்ளியோ அல்லது தங்கத்தினாலோ ஆன மோதிரத்தை அணிவதன் மூலியமாக உலகத்தில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை தன் பக்கம் இழுக்க முடியும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் பரிகாரம் அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க கூடவே செவ்வாய் கிழமைகளில் வரும் ராகு காலத்துல மதியம் மூன்றில் இருந்து நாலரை மணிக்குள்ள துர்கா தேவிக்கு எலுமிச்ச பழம் மாலை சாற்றி வழிபடுவது எலுமிச்சை பழத்துல விலக்கேற்றி வழிபடுவது ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குங்க பொதுவாக இந்த மாதிரி

வேலையா இருக்கட்டும் உங்களுடைய படிப்பா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் பணம் செவிப்பது சொத்துக்கள் வாங்குவது நகை நட்டுகள் வாங்குவது இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுதபோக காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனகாரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பீங்க பாப்பீங்க அந்த குரு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரப்போதுங்க அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இப்பேர்ப்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும் இந்த காலகட்டத்தில் நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்கப்போக எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும் இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க வெயிட் பண்ணி இருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய

வசதி வளர்ந்துடுவாங்க ஆனா அதே கெட்ட நேரம் வந்துச்சு அப்படின்னாக்க கார்ல போனவங்க கூட வந்து நின்றுவாங்க அதுதாங்க காலம் அப்பேற்பட்ட கெட்ட நேரத்துல நீங்க விட்டதை எல்லாத்தையுமே அது பணமா இருக்கட்டும் பாசமா இருக்கட்டும் நட்பா இருக்கட்டும் திரும்பி இந்த காலகட்டத்துல வந்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பீங்க நான் உண்மையா சொல்றேங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம கிட்டயே அவன் என்னை விட நிறைய படிச்சிருக்கான் அவன் என்னை விட பலசாலி அதனால என்னால அவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல எனக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு இங்கிலீஷ் சரியா தெரியல என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய பேர் பேசிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேகம் வேட்டையா இருந்தாலும் சரி போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல எப்படியாவது செலவாயிடுது இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ நான் வளர்த்துனேன் ராகு கேது யாகத்திலயாவது ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசானிய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணும் நீங்க பீரோவை திறக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும் அதுல பணத்தை வச்சு பாருங்க ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சிக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க டெஃபனெட்டா வைக்கலாங்க பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது எதையுமே தேக்கி வச்சிக்கிது அப்படின்றதால தான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க

சபைக்கும் வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்சுல வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாலுமே சொல்றேங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் அதிரடியான மாற்றங்களால் அனைத்தையும் வென்று தரமான வெற்றி சம்பவங்களை நிகழ்த்தும் ஒரு வருஷமா அமையுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் பல வழிகள் இருந்து வந்து சேரும் இந்த வருஷத்துல நீங்க நிறைய சொத்துக்களை வாங்குவீங்க பழைய வீட்டை ரினோவேட் பண்ணுவீங்க புதுப்பிப்பீங்க புதுசா டூ வீலர் கார் வாங்குவீங்க ஒரு சிலர் சேவிங்ஸ்க்காக தங்க நகைகள் நிலம் வாங்குறதுல இன்வெஸ்ட்

புத்தாண்டு முதல் வேற லெவல்ல சாதனைய படைக்கும் வருஷமா இருக்குங்க இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல சும்மா ஸ்ட்ராங்கா கெத்தா எழுச்சி நின்னு நான் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் வாய்ப்புகள் நிறைய வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி மத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்றவங்களா இருந்தாலும் சரி நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கோடி கணக்குல சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கடைநிலை ஊழியர்களா இருந்தாலும் சரி கணினி சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி விவசாயிகளா இருந்தாலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கடந்த சில வருஷமா எப்படி நீங்க போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்சீங்களோ அதே போல் நீங்கள் இதுவரை செய்த புண்ணியங்களுக்கான பலன்களை அனுபவிக்க போறீங்க ஏன்னா இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பக்கவ ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்க அது உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி தெரிக்க விடும் இந்த வீடியோ பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் ஒரு சில சூட்சமங்களும் இருக்கு அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த வருட பயிற்சி எல்லா நட்சத்திரத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த அனைத்து கிரகங்களின் பயிற்சிய வச்சு எந்த நட்சத்திரம் ரொம்ப சூப்பரா தூளா இருக்கும் எந்த நட்சத்திரம் கொஞ்சம் டல்லா வீக்கா இருக்கும் எந்த நட்சத்திரம் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கு அப்படின்னு பாக்குறது வருட பலன்கள் அதனாலதான் எல்லாரும் மற்ற பயிற்சி பலன்களை விட புத்தாண்டு பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா புத்தாண்டுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி

நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஆறு வருஷமாவே நீங்க என்னென்ன அனுபவிச்சீங்க என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நான் சொல்லணும் அவசியமே இல்ல நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கீங்க உண்மையாலுமே சொல்றேன் போன ரெண்டு வருஷத்துல எனக்கு ஒரு ஒரு லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு ஐம்பதாயிரம் போனு இந்த நட்சத்திரங்க அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை வேலை இல்ல இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை காதல்ல பிரச்சனை கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை மாமியார் வீட்டுல பிரச்சனை மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றேன் சொல்றாங்க இல்லனா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் வைஃப்க்குள்ள நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்காங்க நிறைய பேர் நம்பின நண்பர்களால ஏமாந்து இருக்காங்க நிறைய பேருக்கு என்ன குழந்தை பிறக்கல நிறைய பேர் வாங்குன இடத்தால பிரச்சனை இல்ல விக்க போற இடத்தால பிரச்சனை அப்படினு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் ஏகப்பட்ட மெசேजेस நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கற கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படினு சொல்லிட்டு அதுலயும் குறிப்பா இந்த 2024 புத்தாண்டுல இருந்து அது ரெடி சரவெடியாதாங்க இருக்க போதே கால் வைக்கிற எல்லாமே கண்ணி வெடியா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ஏகப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த பாத்தீங்க அப்படின்னாக்கா விரோதிகளே பாக்கியத்தை தரும் ஒரு காலகட்டமாக மாற்றி கொடுத்துடுவாரு உங்களுக்காகவே கொடுப்பவன் வராருங்க இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே உடைக்கப் போறார் அப்படின்னு சொல்லாங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிந்தனைகள் டபுள் சிந்தனைகள்ல வளர்ச்சியை கொடுப்பாரா இல்ல வாழ்க்கையில தளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிப்பீங்க கட்டாயமா இந்த பயிற்சி உங்களுக்கு வளர்ச்சியாக கொடுக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி வேலை சரி இடமா இருந்தாலும் சரி ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க அதுலயே யோசிச்சு பண்ணுங்க நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும் இப்ப உங்க மனசுக்கு தோணும் எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலுமே சரி கதிகளையும் போக வைக்க போறீங்க ஆலமரத்தை போல அசைக்க முடியாத வலிமையை நீங்க பெற போறீங்க அப்படின்னு

உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில் பகவான் மற்றும் கேது பகவான்கள் இருக்கும் சனி பகவானுடைய வருஷம் நடந்துச்சு அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும் கூடவே குரு பகவானுடைய அட்டகாசமா அற்புதமா இருக்க போது எங்களுடைய ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த நாற்பது வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம் என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னோ மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் அக்டோபர் முப்பதாம் தேதி செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்தில் நேர்ல கலந்து

அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துல ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னா சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இன்னொரு பத்து வருஷத்துல பறக்கும் பைக்கே நம்ம கையில இருக்குங்க நம்ப முடியல தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செல்போன் வச்சிருப்போம் இங்க இருந்து எங்கேயோ இருக்கிட்ட ஒயர் இல்லாம பேசுவோம் சொன்னா யாருமே நம்பல லேப்டாப்ல வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா யாருமே நம்பல இது எல்லாமே உங்களுக்கான எடுத்துக்காட்டு நீங்களே பாருங்க பத்து வருஷத்துல உலகம் மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்கும் இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி மிக பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க சித்திரை நட்சத்திரக்காரர் இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் எழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல சும்மா ஸ்ட்ராங்கா கெத்தா கெட்ட நான் சாதிக்க பிறந்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் வாய்ப்புகள் நிறைய வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்காகவே ஓட தேஞ்சிடுவீங்க வெளில பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி குடும்பத்தை சரியா நீங்க பாத்துக்காத மாதிரி இருக்கும் ஆனா உங்க மனசுக்கு தான் தெரியும் குடும்பத்தை கட்டி காக்குறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டம் கஷ்டப்படுறீங்க அப்படின்ற குடும்பத்துக்காகவே கடினமா உழைப்பீங்க ஓட தேய்வீங்க உங்களுடைய சுக துக்கங்கள் எல்லாமே குடும்பம் தாங்க உங்களுக்கு நீங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க புத்தாண்டுல இருந்து புதுசு புதுசா நிறைய விஷயத்த யோசிப்பீங்க கத்துப்பீங்க கண்டுபிடிப்பீங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுப்புகள் அதிகரிக்கும் நீங்க நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் அதாவது பதவி உயர்வு வருமான உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு புதிய மற்றும் மிகப்பெரிய விஐபியின் அறிமுகம் கிடைக்கும் அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையும் தொழிலும் முன்னேற்றம் காணும் எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாம் இறைவனின் செயல் என்று இருக்கும் வரை அப்படி நினைக்கும் வரை ரொம்ப ஆட்டம் போடாத வரை கடவுள் அள்ளி கொடுத்துக்கிட்டே லெவல் முன்னாடி போக வைப்பார் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க நம்பும் வரை நம்பி எல்லா விஷயத்தையும் செய்யற வரைக்கும் காம்படிஷன் போட்டி தேர்வுகள் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்தையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது தான் நீண்ட நாட்களாக புதுசா வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்கள் நினைத்தவர்கள் ஆனாலும் தனி என்று சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஏதாவது இடம் மனை நிலம் என்று வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நினைத்தது கட்டாயம் நடக்குங்க அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான செவ்வாய் பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க உண்மையா சொல்றாங்க இந்த ரெண்டாயிரத்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போதுங்க இது நல்ல காலகட்டம் இது நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எது தேவையோ அது கட்டாயம் கிடைச்சே தீரும் தேவையில்லாத விஷயங்களை அடிச்சு துரத்திட்டு போயிட்டே இருங்க நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க சம்பாதிப்பாங்க ஆனா சம்பாதிச்ச பணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வழியில செலவாயிடும் அதுல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயமா தாங்க இருக்கு தேவையில்லாத செலவு வந்துடுது திடீர் செலவு வந்துடுது மெடிக்கல் செலவு வந்துடுது ஆராய்ச்சியில கூடவே சித்தர்களின் ஓலைச்சுவடி கூற்றின்படி ஒரு முக்கியமான விஷயம் தினமும் சாப்பிடும் உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மிச்சம் மீதியை வீட்டுல அங்கங்க போட்டு வைக்கிறீங்க இல்ல கிளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க சாப்பிட்ட தட்ட கழுவாம வைக்கிறீங்க சமைச்ச பாத்திரத்தை நீங்க கழுவாம வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நைட்ல அதை சாப்பிடறதுக்கு ஒரு சக்தி வரும் அது கட்டாயமா அது தீய சக்தியா தாங்க இருக்கும் அது உங்க வீட்டுல இருக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் தொடச்சுக்கிட்டு போயிருங்க நீங்க வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் தள்ளி போவோம் காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்க வீட்டுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க உங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா வீட்டுல அடிக்கடி எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகும் இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் இன்னொன்னு உங்க வீட்டுல தண்ணீர் குழாய் பைப்பு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் நீங்க எவ்வளவுதான் ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க சொட்டிக்கிட்டே இருக்குங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி பரவு ஏட்டனா செலவு பத்தனா

உப்பானது பாசிட்டிவிட்டிய அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பெற்றது கூடவே நவ தானியங்களும் அப்படிதான் அதனால வீட்டுல பருப்பு பொருளும் உப்பும் எப்பயுமே அளவுக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இல்லை வீட்டுல இல்லப்பா இல்லப்பா அப்படின்னு சொல்றத அவாய்ட் பண்ணுங்க எப்பயுமே அவங்க வீடு நல்ல நறுமணத்தோட வாசனையோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இயற்கையாவே நறுமணம் நிறைந்த வீட்டுல தான் பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி குடிபெயர்வாங்க பெயர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதனால வீட்டுல மலர்கள் மூலமாவோ சாம்பிராணி ஊதுவத்தி மூலமாகவோ நறுமணத்துடன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா

அப்படின்னா திருமணம் செய்யறதுக்கு மிகவும் உகந்த காலகட்டங்க நிறைய வரன்களை தேடி நல்ல வரன்களை பிடிச்சு திருமணத்தை முடிச்சு குடும்பத்துல குதூகலத்தை பெருக்குவீங்க காதலும் கை கூட இது வரை காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணத்துல போய் முடியும் ஏற்கனவே திருமணம் நீங்கள் எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் மங்களகரமா நடக்குங்க ஒரு சிலர் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தைக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்க ஜூன் மாசத்துக்குள்ள பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு குடும்ப வாழ்க்கை இனிப்பா இருக்கும் பெரிய பெரிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க

மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி காஞ்சி காமாட்சி இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும் பத்திரகாளி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும் வரம் தரும் பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி பக்தர்கள் கேட்டாங்க கண்ணு வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்துல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்க நிறைய படத்திலேயே கூட காமிச்சிருப்பாங்க பாரு மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளியம்மனை கும்பிடுவாங்க கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளியம்மன் அம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம போயிரும் காளி வழிபாடு நல்லது கொடுக்க பிள்ளையார் பட்டி அல்லது உச்ச பிள்ளையார் கோயில் சென்ற வழிபடுவது நல்லது தரும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனே கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்